நினைக்கிறான்னா, இந்த மது வந்து பெரிய இன்பம், இந்த சிகரெட் பெரிய இன்பம், கஞ்சா பெரிய இன்பம் நினைச்சுக்கிறான். இதெல்லாம் வந்து எல்லாமே மண்ணுக்குள்ளதான் போக போறோம். எல்லாரும் நீயும் மண்ணுக்குள்ளதான் போக போறோம், நானும் மண்ணுக்குள்ளதான் போக போறோம். குடிச்சவன் மட்டும் என்ன பல காலம் வாழ்ந்துட்டானா, குடிக்காதவன் பல காலம் வாழ்ந்துட்டானா? அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அப்ப வந்து குடிச்சவன் சீக்கிரமா போயிடுறான். அவன் கிட்னி போயிடுது, அவன் வந்து நுரையீரல் போயிடுது, மூளை மங்குது, அறிவு மங்குது, மூளை செயல்படாம அவன் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவன் குடும்பம் குடும்பமே வந்து நடுரோட்ல வந்து நின்னு அவன் வந்து சின்ன பணமா ஆயிடுறான். இந்த மது குடிக்கிறவன், சிகரெட் குடிக்கிறவன் ரொம்ப அசிங்கம், அது கேவலமான ஒரு விஷயம். அதெல்லாம் இன்பமே கிடையாது. அது அது வந்து அற்ப இன்பம்ன்றாங்க மகான்கள்லாம், அற்ப இன்பம். அந்த இன்பத்துல தூக்கி போட்டு பேரின்பத்துக்கு வாங்க, பெருவாழ்வு வாழுங்கன்ட்டு தான் அவங்க சொல்றாங்க. புரியுதுங்களா? அதனாலதான் இப்போ வரைக்குமே நம்ம நம்ம பேசுறதுக்கு காரணமே அதுதான். மகான்கள் வழிக்கு வாங்க, சித்தர்கள் வழிக்கு வாங்க, ஆன்மீகத்தை கையாளுங்கன்னு தான் நம்ம சொல்லுங்கிறோம். அதை வந்து ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு இளைஞனும் கையா வந்து கையாண்டானா அவன் வந்து மனசை வந்து கையாளுவான், மனசை பக்குவப்படுத்துவான், மனசை சீர்படுத்துவான். மனசை சீர்பட சீர்பட அவன் எந்த